Glory to God. நான் சம்பாதிப்பதே பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தானே நீங்க நினைச்சா, உங்க சொந்தக்காரங்களிலேயே பணம் சேர்ப்பதையே குறியாக வைத்து கோடீஸ்வரனாகி நல்ல பேரு அந்தஸ்து சேர்த்து சில வருடங்கள் முன்னாடி இறந்து போன ஒரு நபரின் வீட்டிற்கு போய் உங்க தாத்தாவை ஞாபகம் இருக்கிறதா, நீ அவர்களை நேசிக்கிறாயா என்று அவர்கள் பேரன் பேத்திகளிடம் கேட்டால் பெரும்பாலும் மறந்தே போயிருப்பார்கள். உங்களை மறந்து போகிற சந்ததிக்காக பணத்தை சேர்த்து குமித்து நீங்க நித்திய காலம் நரகத்தில் வேதனைப்படுவதால் என்ன பிரயோஜனம்? யோசிங்க. நீங்க இதுல இருந்து மனம் திரும்ப விரும்பினால் முதலாவது ஃபாஸ்டிங் இருந்து தேவனிடம் ஜெபித்து விடுதலை பெற பரிசுத்த ஆவியின் உதவியை கேளுங்கள். தேவனை தினமும் தேடுங்கள். தேவன் சொல்லுகிற தொழிலை உண்மையும் உத்தமமுமாய் செய்யுங்கள். தேவனுக்கு காணிக்கை, மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் உத்தமமாய் இருங்கள். குடும்ப உறுப்பினர்களை சந்தோஷமாய் வையுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை குறைந்து தேவன் மீது உங்கள் நம்பிக்கை கூடியிருப்பதை காண்பீர்கள். அப்புறம் என்ன? ஏசப்பா வருகை சமீபம் என்றாலும் நம் ஆத்மா பரலோகம் போயிடுங்கிற நிச்சயம் வந்துடும் தானே. நம் பொக்கிஷம் எங்கேயோ அங்கே நம் இருதயம் இருக்குங்கிற வசனத்தின்படி நம் சொத்தையும் இருதயத்தையும் உலகத்து மேல வச்சுட்டு பரலோகம் போக முடியாதுன்னு புரிஞ்சுக்கோங்க. தேவ ஐக்கியம் பரலோகம் போகும் சிலாக்கியம் பெற்றவர்களே உண்மையான ஐஸ்வர்யவான்கள் என புரிந்து இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாவோம். நன்றி.